Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய terukoothu nadagam, இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அந்த மரவாழ தோப்புக்குள்ள
நான் எந்த குறைய
என்னம்மா என்னம்மா இந்த அம்மா குழந்தை பெத்துட்டு ஜென்னி வச்சுக்கு போகுதுன்னு வந்துக்கிறாங்களே.
சீமா, எனக்கு ஜென்னி வச்சா கூட பரவாயில்லடோ.
ஆமா உனக்கு
நான் எந்த குறைய சொல்லுவேன்
விளங்காதவன் நீ எவன் சேர்த்து விட்டா அழுகுறீங்க உன் போல வச்சு.
ஆயா இதுக்கு முன்னே இப்படி தான் அழுவாங்க. ஒரு முப்பது ரூபா சு சுற்றி நின்றுங்கண்ணே ஒரு ஆயிரத்து கிடையாது தூக்கி உட்காந்து கிடக்குறாங்க.
என் சாரு என்னமாச்சு உனக்கு?
சீமா, நான் எப்படி சொல்லுவேன் மாமி?
வாயில தாமா சொல்லணும்.
என் வாயில சொல்லாம கையிலே சொல்லுவாங்க.
ஆ தம்னு நீ வேற, நீ கலந்துட்ட.
நம்ம அரண்மனை எந்த தேவடியா காலடி எடுத்து வச்சான்னு தெரியலங்க.
நீ தாமா முதல்ல வச்ச குளு குள்ளு போயின்னு அரண்மனை.
அப்போ என் மனைவி தேவடியான்னு சொல்ல வர டேய் விளங்காதவரே, அரசாங்கத்துல இன்று வரை மறந்தான்.
நானா சொன்னேன் விடுங்க. ஆமாம்
இந்த பத்திரை எப்போ வச்சு கால அரசாணி மகன் வந்தாலும் வந்த மரம் அங்கேயே நின்று போச்சு.
ம் உக்கார் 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 உக்கார், உனக்குன்னே போட்டுக்கிறாங்க உக்கார்.
அவளுவே ரெண்டு பேரும் குடிச்சிட்டு ஒரே அவளுக்கு அவளுக்கு கூட்டம் பாருங்க.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறும் நீந்துகின்ற புயலோ. முனுசாமி
என்னை எந்நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய முனுசாமி ரமேஷ், முனுசாமி ரமேஷ் இவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து எங்கள் kurumbur Rajeswari நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் நூற்று ரூபாய் வழங்கியுள்ளார்கள்.
வெல்வனுக்கா?
உனக்காகவா? மன்னிக்கவும்.
ஆ சாரி கேளு.
எங்கள் kurumbur Rajeswari நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடிய நாகராஜ் ஐயா அவர்களை பாராட்டி ரூபாய் நூற்று ரூபாய் ஐயா அவர்கள் வழங்கியுள்ளார்கள். நன்றி கலந்த வணக்கம். மாமா, ஒன்னும் இல்லைங்க,
ஏமா
ஒன்றும் இல்லாததுக்காக வந்து ஐதுங்க இருக்கிறான்.
இருடா, எதையோ சொல்ல வரா, இரு இரு இரு.
அடப்பா பின்ன அவன் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டேன், அப்புறம் நான் சொல்ல போறேன்னா ஆ சொல்லாமா?
என்னம்மா என்னமாச்சு?
நம்ம பொண்ணு இருக்கல்ல வேலு, அந்த பையனை லவ் பண்ற.
அம்மா என்னாச்சு வேல்விழிக்கு?
அதாங்க புதுசா வேலை ஞாபகம் இல்லை கதிருவான். அந்த பையன் தான் சவு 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 ஆயிடுச்சும் போது.
ஏய் எம்மகளா என்னடா சொல்ற?
ஆ ஆமாம். ஐயோ பர்சன் பர்சன் ஐயோ.
சாரே தவறு அவளும் இல்லை, தவறு நம்முடைய தவறு இல்லை.
என்னங்க? ஏன் ஏன் நம்மள போய் லவ் பண்ண சொன்னான்?
எம் காசி
எம் காசி எம் காசி அவர்கள் எங்கள் நாடக மன்றத்தை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சாரு, தவறு நம்முடைய தவறு.
எனக்கு ஏன்
என் தெரியுமா? திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற போதும் இருவரும் திருமணம் செய்து கொண்டோமே, அது முதல் தவறு.
ஆமாம் ஆமாம்.
அவளுக்கு ஒரு வரனை பார்த்து மனம் முடித்திருந்தால் அவள் இப்படி செய்வாளா?
கல்யாணம் பண்ணி நீ ஆசைப்படுற, அவ லவ் பண்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியும், யார் கட்டிக்குவாங்க?
ஆ, எல்லா நாட்டுக்கு தெரிஞ்சு போச்சு, மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான்.
ஆ
ஆ, என்கிட்ட சொன்னவன் நான் பண்ண மாட்டேன்.
டேய், அந்த ஆசை உனக்கு இருக்கா?
சொல்கிறேங்க, ஒரு பேச்சு சொன்னுங்க.
டேய், இதுவரை ஒரு உண்மையை மறைத்து வைத்திருந்தேன்.
ஆ, என்னன்னு தெரியலையா?
அதாவது நம்ம நாட்டு தலைவருக்கான ஆள வந்தான்.
ஆமாம்,
ஆமா.
அவ யார் தெரியுமா?
யாரு?
எனது மைத்துனன். எனது மனைவி மூத்த மனைவி இருந்தாலே அவளுடைய தம்பிதான் அந்த ஆள வந்தான்.
ஆ, ஜோரி தெரியுதா?
அவள் இறந்தபோது என் மகளை வளர்ப்பதற்காகவே இந்த நாட்டு பாதுகாவலாகி முப்படை தளபதி என்ற பட்டத்தை கொடுத்திருக்கிறேன்.
ஓ, தப்பா. ஆ ஆ, ஓ ஓ ஓ ஓ,
எனது மைத்துனுக்கு என் மகளை கொடுத்து விட்டால் போகிறது.
அது அங்கே சொல்லு.
ஏங்க நான்லாம் அந்த ஆம்பளை கிட்ட பேச முடியுமா?
முடியாது முடியாது.
ஆ,
நீங்களே கூப்பிட்டு கேட்டு பாருங்க.
ஆள வந்தால்
போதாமா?
அண்ணா அழைத்த காரணம்
ஆ, பாருங்க.
இதுவரை நாம் இருவரும் அரசியல் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம்.
உண்மை
ஆ,
இனியதோர் புதியதோர் பாதைக்கு செல்ல வேண்டும் என்றார்.
புரியவில்லையே.
எனது மகள் இருக்கிறாளே வேல்விழி, அவளை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்க.
டேய் பாத்துரா, டே தொண்டை ஓடணும்டா ஒன்றும். டேய் மூவாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறான் பாட்டி. ஏ டேய், ஏடா கூடமா சிரிச்சிட்டு மூவாயிரம் ரூபாய் செலவு பண்ணாதடா. போ, ஏற்றி நடக்கிறான் குளுக்கோஸ் அப்போ போ.
மாமா, மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
அளவந்தான்
கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா?
கெட்ட பாலா
இதெல்லாம் இவன் எப்படி தெரியும்?
கெட்ட பழத்தை எவனாவது ருசி பார்ப்பானா?
நான் தான் நேற்று
வேல்விழி ஒரு எச்சில் பட்ட கனி.
அதானே பார்த்தேன். இது ஏதோ பாடி வெயிட், இந்த பாடி இல்லை
அவளை என் தலை மீது கட்டலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறோம். மாமா, நீ யார்?
டெட் பாடியா?
என் தாய் மாமன். தாய் மாமனாகிவிட்டாய். சரி, உன்னுடைய பேச்சை என்னால் மீற முடியாது. மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உன் மனம் ஏற்றுக்கொண்டது.
பார், கை ஆயிடுச்சுங்க வரான் பார், அப்படியே உட்காருவான் பார். ஆ,
என் அக்கா இறக்கம் தருவாயில் சத்தியத்தை வாங்கிக் கொண்டால் சத்தியத்தை உத்தமை என்றால் என் அக்காவைத்தான் சொல்ல வேண்டும்.
காது கேட்காதுன்னு சொல்லிட்டாக்கா
அவள் சத்தியத்தை என்னால் மீற முடியாது.
இப்போ அப்படியே உட்காருவான் பார்.
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை
காலை தூக்கி இடுப்பில் வச்சுப்பார். ஆ, இந்த காலத்துக்கு வான் பார்,
என் பட்டு
ஆயிரத்துக்குனே வருவான். அது நேத்தான் சாணியில் கால் வச்சாரு.
ஆமா, நீ காலாளிட வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன்.
ம்,
உன் மைத்துனன். உன்னுடைய பேச்சை என்னால் மீற முடியாது.
முடியாது.
அவ்வளோதான்.
அப்படி இருக்க தருவாயில் மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை
அப்படியே இந்த பண்ணு.
பிரச்சனை
வேல்வழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் நீ செய்து முடிக்க வேண்டும்.
செய்து கொள்ள வேண்டும் என்றால் எப்படி?
எப்படி தெரியுமா? உன் சிரசு மேல இருக்க மணிமுடி, இந்த சிம்மாசனம், நாடு நகர அனைத்த என் பெயர் உயில் சாசனம் எழுத வேண்டும்.
இந்த சிம்மாசனம், நாடு நகரம்
என்ன கேட்குறேன்?
ஏன் வாங்கட்டுமா என்ன?
எழுதிவிட்டால்
உன் மகள் என் அக்கா மகளை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஓ
மனதார.
வாழ வழியின்றி வடநாட்டை விட்டு விட்டு தென்னாட்டை நோக்கி வந்தாய்.
இதே போல்தாம்மா அவன் வந்து ஓதிக்கிறான், மேலே கையெழுத்து போட்டுக்கிறான் அவன்.
என் நாட்டை உனக்கு உண்ண உணவளித்தேன், உடுக்க உடை கொடுத்தேன், இருக்க இடம் கொடுத்தேன்,
அண்ணே, அவனும் வீட்டுக்காரன் இவனும் வீட்டுக்காரன் ரெண்டு பேரும் சண்டை மேல யாரை பார்க்கணும்?
என்ன பாரு, நீ எங்கே பார்க்குற?
போனால் போகட்டு ஒக்காலை திருமணத்தை முடித்தேன். என்னையும் என்னுடைய மகளை இழிவாக பேசிவிட்டாய். இனி என் முகத்தில் விழிக்காதே, என் நாட்டில் இருக்காதே, போகலையே.
ஏன்ட்டான் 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 அவன் தான் வந்துக்கிறான்பா.
என்ன திருப்போ போடா.
மாமா நீங்க கோவப்படாதீங்க. ஒய்யா சீமானு,
ஏன் சீமானே
நீங்க ஏன் கோவப்படுறீங்க?
ஏன்
உங்களுக்கு பிபி இருக்குது,
ஒன்றரை கிலோ,
யாருக்கு
உங்களுக்கு சுகர் இருக்குது, உங்களுக்கு
ரெண்டரை கிலோ,
யாருக்கு
ஆஸ்துமா இருக்கு, உங்களுக்கு தைராய்டு.
மூன்றரை கிலோ, நாலரை கிலோ, எஜமா நாலரை கிலோ.
விளங்காதவனே, யாரை பார்த்து சொல்ற? இந்த மணிமாறன் ஒரு வைரக்கம்பி, என்னை அசைக்க கூட பார்க்க முடியாது.
ஆ ஆ சரி சரி.
என்னங்க ஏங்க கொஞ்சம் அமைதியாக தான் இருங்களாங்க.
அவன் என்ன பண்ணுவான், மேலே உட்காந்துக்கிறான், நேரமாகி போச்சு, நம்ம தான் கட் பண்ணிக்கணும்.
இன்னும் ஒரு ஒரு மணி நேரமோ?
அவன் குஷிக்கிறான்,
என்னங்க அவர் பேசிட்டு போற, நீ கவலைப்படாத.
ஆ இல்லை இல்லை, அவன் ஏன் வரான் உன்னை கொல்றதுக்கு?
நீ எது கோவப்படுற?
ஏன் ஏன் வரான்?
அவன் உன்னை கொல்லணும்னு அவனுக்கு எண்ணம் கிடையாது.
சரி,
உன் சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம்.
ஓஹோ, எழுதிட்டு
ஆனால் சொத்து யாருக்குன்னா எழுதிரு, உன்னை அவனும் கண்டுக்க மாட்டான் உன்னை. ம்
எழுது, சொத்தை யாருன்னா எழுதிடணும்.
ஆமாம்.
டேய், இந்த உடல், இந்த உயிர், இந்த மூச்சு, இந்த ஆவி அனைத்துமே என் சாருக்கு சொந்தம்டா.
ஆ இந்தா. ஆ இந்தா. ஆவிலாம் வேணாம். இந்தா ஒரே ஒரு கையெழுத்து போதும்.
இந்த நாடு ஒரு கேடா.
இந்தா ஒரே ஒரு கையெழுத்து போதும்.
கண்ணை சாரு, உனக்கு இந்த நாடு தானே தேவை.
ஆ
மணிவிளையாட்டு ஆளக்கூடிய மணிமாறு
எனக்கு வேணாங்க, எனக்கு
என்னம்மா
நான் உனக்காகவே
வேணாம்.
என்னம்மா என்ன
வாழ்கிறேன், எனக்கு வேணான்ற
என் சீமா எனக்கு வேணாம், எனக்கு எழுதாது.
என்ன ஆச்சு? ஏன் வேணான்றா?
நான் காலமுள்ள அவங்க ஆளடியில இருந்துட்டு போயிடுறேன். என்
ஓ
பாத்தியாடா? டேய்
சீமானு எதனா அனாதை ஆசிரமத்துக்கு எழுதுரு.
சொத்து யாருக்கு எழுதுவாங்கப்பா? ஐயோ அனாதை ஆசிரமத்தில் எழுதாத, நானே அனாதை தான், எனக்கு எழுது.
ஏ
டேய் டேய், இந்த நாட்டை யாருக்கிட்ட கொடுத்தா எப்படி எனக்கு தாண்டா தெரியும்.
ம்
இந்த நாட்டை உங்ககிட்ட கொடுத்தா என்ன தெரியுமா பண்ணுவேன்?
ஓன் சாப்பில் வாடகை வைப்பேன்.
மோயின் சாப்பில் அடகு வைப்பேன்.
ஆமாம், அண்ணாடி ரெண்டு குவாட்ரு.
அதுதான் செய்வேன். விளங்காதவன் விளங்காதவன்.
வள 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 வந்து வந்து எனக்கு
நான் இருக்கும்போது எதுக்கு வருத்தப்படாது.
இல்லைம்மா உனக்கு ஏதோ அடிச்சிட்டு இருக்குது.
கண்ணை சாரே, இந்த மணிவரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாற ஏழு உயிர் சாசனம் யாதனை எனது மகள் இளைய மனைவி சாருக்கு இந்த நாடு நகரம் அனைத்தும் உனக்கே சொந்தம்.
அது போதும்.
அவ்வளோதான்.
இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கு வரை உனக்கு சொந்தம்.
ஆ
நான் இறந்து விட்ட பிறகு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்துமே என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
அடக்குழவா
இப்படிக்கு மணிமாறன்.
சொத்து எதுவுமே வில்லங்கத்தில் எழுதிட்டான்பா அவன்.
டேய் டேய், நீங்க ஆழத்துக்கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலே நுழைவேன்.
ஆ ஆ சரி பரவாயில்ல கொடு.
ஏமா இது போல தான் நிறைய பேர் சொத்து எடுத்து வில்லங்கத்தில் எழுதி வச்சுறாங்க. அவனுக்கு கோமணம் இடம் தான் இருக்கும், அவன் கேஸ் போட்டு அலைஞ்சு கிடப்பான். அந்த இடம் கோமணத்தில் போடும்.
ஏண்டா உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் எனக்கா செத்து போயிட்டாரு பொண்ணு கம்மி.
ஆ நீ கவலைப்படாத, அவர் இப்படி எழுதுவார்னு எனக்கு தெரியும். அதுக்கு தான் நான் ரெண்டு பேப்பர் வச்சுக்கிறேன். மேல் பேப்பரில் சொத்து விவரம் எழுதிக்கிறார், கீழ் பேப்பரில் கையெழுத்து போய்க்கிறார்.
ம்
அதனால் மேல் பேப்பரை கீச்சிட்டு மொத்தத்தை நம்ம கீழ் பேப்பரில் எழுதிக்கிறோம்.
நிஜமாவா?
ஆமாம், இந்த பாரு பிச்சு பாரு.
ரெண்டு பேப்பரா?
ஆ இதெல்லாம் இதெல்லாம்
ஐயோ ஆமாண்டா.
ஆ பின்ன என் வேலை முடிஞ்சிச்சு, உன் வேலை ஆரம்பி.
நீ என்ன பண்ணதுக்கா? சரி சரி, கொஞ்சம் பால் கொடுத்து படுக்க வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ மோ படிக்க வைக்காதா, அதனால ஏந்துங்கன்னா நான் கேஸ் போட்டு மறுபடியும் வாங்கிக்குவான்.
ஆ அதனால
அதனால் ஒன்று நம்ம அடையினா ஒன்று இழுக்கணும். அதனால் போட்டு தள்ளு, தேவையில்லை போடு.
புரியல. ஐயோ வயசான கட்டடா அது.
மோ அது நம்ம கணக்கு வராது, எம்ம கணக்கில் போடுவோம், நீ போட்டு நான் கேறேன்.
நிஜமாவா?
ஆ.